ரிஷபராசி நண்பர்களே, சனீஸ்வர பகவான் உங்களது லாபஸ்தானமான மீனராசியில் வாசம் செய்வதால் லாபம் வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மூத்த சகோதரத்தால் நன்மையும் தன லாபமும் உண்டு. பெண்களால் சுகத்தையும் பொது சேவையில் நாட்டமும் ஏற்படும். ஸ்ரீ யோகமும் தனதானிய லாபமும் கிடைக்கக்கூடிய காலம். காலம் பொன் போன்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். சனீஸ்வர பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியையும் 5ஆம் இடம் 8ஆம் இடம் பார்வை செய்வதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். வேறு ஊர் மாற்றத்தை தவிர்க்கவும். பந்துக்களுக்கு கஷ்டம். பிள்ளைகள் கல்வி புத்தி மந்திர சாஸ்திரங்களில் கஷ்டப்பலன் காணலாம். மூத்த மைத்துனரால் தொந்தரவும் தன நஷ்டமும் உண்டு. சண்டை சச்சரவு கோர்ட்டு வழக்குகளில் கவனம் அவசியம். எதிர்பார்க்காத திடீர் சம்பவங்கள் நிகழும் காலம். எதிலும் கவனம் தேவை. கீழ்த்தரமான செயல்கள் செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டால் அவற்றை தவிர்க்கவும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் மிதுன ராசியில்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.